தாழ்ந்த வணக்கங்கள். பேரூர் ஆதீனம் சாந்தலிங்கர் திருமடம் 24வது குருமகா சன்னிதானம் எனது செந்தமிழ் ஆசான் சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களுடைய பொன்னார் திருவடிகளையும், 25வது குருமகா சன்னிதானம் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசல அடிகளார் அவருடைய பொன்னார் மலரடிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமையேற்று சிறப்பித்து சென்றிருக்கிற எங்கள் வணக்கத்திற்கும் மதிப்புக்கும் உரிய துணைவேந்தர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள், இந்த கல்லூரியை மிகச்சிறப்பாக உங்களை எல்லாம் வழி நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய முதல்வர் சேதுராசன் ஐயா அவர்கள், இங்கே கூடியிருக்கிற கல்லூரியினுடைய மாணவ மாணவிகள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 3 நிமிடத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். தூய தமிழ் இலக்கிய பாசறை, தூய தமிழ் இளைஞர் பாசறை, உங்களுடைய பொறுப்பாளர் இந்த விழாவுக்கு முதன்மை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கிற தமிழ் மணிகண்டன் ஐயா அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, நீங்கள் பெயர் வைத்திருக்கிறீர்கள் இளைஞர்களே, பாசறை என்று பெயர் வைத்திருக்கிறீர்கள். அதென்ன பாசறை? போர்க்களமா? ஆம். நீங்கள் வைத்திருக்கிற பேர் போர்க்களத்துக்கு போகிற வீரர்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு பாடி வீடு அல்லது பாசறை என்று பெயர். அப்படியானால் இளைஞர்களே, நீங்கள் தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, தாய்மொழிக்காக போராடுகிற பாசறையாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நான் பார்த்து மகிழ்கிறேன், பாராட்டுகிறேன், வாழ்த்துகின்றேன். அன்புக்குரியவர்களே, நான் எனது இளைஞர்களை தொடர்பு கொள்கிற பொழுதெல்லாம், நான் எனது மாணவர்களை தொடர்பு கொள்கிற பொழுதெல்லாம் எனக்கு கிடைக்கிற ஒரே விடை, நீங்கள் தொடர்பு கொள்கிற வாடிக்கையாளர் தொலை தொடர்புக்கு வெளியே இருக்கிறார். இதுதான் எனக்கு கிடைக்கிற விடை. ஆனால் நான் நினைத்து பார்க்கிறேன், இந்த தூய தமிழ் இளைஞர் பாசறை இளைஞர்களை கொண்டு சேர்க்கிறது, தமிழை இளைஞரிடத்தில் கொண்டு சேர்க்கிறது என்பதை பார்க்கிற பொழுது நாங்கள் மிகுந்த பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகின்றோம். அது தமிழ் இளைஞர் பாசறை. நன்றாக பதிவு செய்து கொள்வோம், தமிழ் இளைஞர் பாசறை. இதை கூட நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அன்புக்குரியவர்களே. நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைவது என்னவென்றால் தூய தமிழ். அதை பாருங்கள், தமிழ் இன்றைக்கு தூய்மையாக இல்லை, தமிழ் இன்றைக்கு மாசுபட்டு இருக்கிறது.
தமிழிலே இன்றைக்கு அழுக்கு சேர்ந்திருக்கிறது. எனவே இந்த இளைஞர்கள் தமிழகம் முழுவதும் தாய் தமிழுக்கு நேர்ந்திருக்கிற அழுக்கினையும் தாய் தமிழுக்கு நேர்ந்திருக்கிற மாசினையும் நீங்கள் நீக்குவதற்கு பாடுபட வேண்டும் என்று சொல்லி இந்த நான்காம் ஆண்டு விழாவிலே இன்னும் இன்னும் பல மாநாடுகள் நடத்தி இந்த தமிழை இளைஞர்களுக்கு, மக்களுக்கு, பெற்றோர்களுக்கு, சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களை வாழ்த்தியும் வணங்கியும் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.